Hello friends, welcome to Ravi சீசனோட. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பாக்கியா வீட்டுக்கு கோபியை கோபியோட அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராதிகாவோட அவங்க அம்மா வந்துட்டு இவங்கள பாக்கியாவை ரொம்ப மறைச்சி பேசுகிற மாதிரி வந்து முறைச்சி பே பார்க்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்க என்னம்மா பார்வையிலேயே வந்து எரிச்சிருவீங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராதிகாவோட அவங்க அம்மா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா, உரிமையுள்ள ராதிகா அங்கே தனியாக இருக்கா, எதுக்கு கோபி இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டோடனே இவங்க பாக்கியா டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் மருமகனை தான் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தீங்கன்னா எதுக்கு இங்கே வந்தாருன்னு கேட்கறதுக்காக வந்தீங்கன்னா அது கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லை, உங்கள் மருமகனோட அம்மா கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா தான் கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் என்ன விளாட்றீங்களா, நீங்கள் எல்லாருமே கூட்டு கலவாணிங்க தானே, நீ சொல்லாமையே வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாக்கியா கிட்ட கோப்புற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. ஏதோ ட்விஸ்ட்டாக மாறுமா இல்லை கோபி வாண்டடாக வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லுவாருன்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதனால் கோபிக்கு மறுபடியும் இங்கேயே இருக்கிற சந்தர்ப்பம் கிடைக்குமா, இல்லை மறுபடியும் ராதிகா வீட்டுக்கே போவாரா, இல்லை ராதிகா கிளம்பி இங்கேயே வந்துட்டு இங்கேயே ஸ்டே பண்ணுவாங்களாங்கிறது ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதனால் பசங்க ஏதோ அப்செட் ஆவாங்களா அப்படின்ட்டு. Okay friends, thank you.